சீர்காழியில அண்ணன் பெருமாள் கோவிலுக்கு பக்கத்துல ஓடக்கரை அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருக்கிற அழகான குளம் தான் இது. கிட்டத்தட்ட இந்த குளத்தை வெட்டி ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. எந்த மகாராஜா இந்த குளத்தை வெட்டினாருங்கிற கதை கூட இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியல. இங்க எந்த கல்வெட்டுகளும் இல்லை. ஆனா தலைமுறை தலைமுறையா இந்த குளம் இங்க இருக்குங்கிறது மட்டும் இந்த ஊர்க்காரங்க மூலமா நம்மளுக்கு தெரிய வருது. பக்கத்துல ஒரு பன்னெண்டு சிவன் கோயில்களும் பெருமாள் கோயிலும் இருக்கிறதுனால அந்த கோவில் இருக்கிற தெப்ப திருவிழாக்களை இந்த குளத்துல தான் நடத்திட்டு இருக்காங்க. சமீபத்துல தான் வேற ஒரு குளம் புதுசா வெட்டினதுனால அந்த இடத்துலயே தெப்ப திருவிழாக்கள் நடத்துறாங்க. இந்த பகுதியில இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய குளம் இதுதான். பெருசா மாசுபடாத கிராமத்து வாசனையோட பிரமாதமா இன்னைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த குளம்.
இந்த ஊர் குளம் வந்து கிராமத்தில் இருந்து கட்டப்பட்டது.
ஆ.
பதினெட்டு பெருமாள், பன்னெண்டு பெருமாள் பெருமாள் வந்து இதில் வசிக்கும் இல்லை.
பன்னெண்டு பெருமாள்.
பன்னெண்டு பெருமாள்.
ஆ.
அதனால இந்த குளம் அப்படியே இருக்குங்க.
சரி சரி. இது குளத்தோட பேர்?
திருப்பாற்கடல்.
திருப்பாற்கடல்.
ம்.
இது ஊர் மக்கள் எப்படி பயன்படுத்துகிறாங்க?
நல்ல முறையாக பயன்படுத்துகிறாங்க.
ஆ. ஏன்னா இந்த டயத்துலேயும் தண்ணி எதுவும் வருதா?
வ வ வத்து தண்ணி ஊற்றும், ம மழை பெய்ய தண்ணி இருக்குங்க.
மழை பெஞ்சது இருக்குங்களா? சரி. இந்த குளிக்கிறது.
இந்த ஊர் இந்த ஊர் இந்த மக்களுக்கு இந்த குளம் தாங்க இப்போ மெயின்.
சரி சரி.
அந்த வாய்க்கால் மூலியமாக வருங்க அதில்.
ஆ.
ம். ஆமாம், மழை பெய்ய தண்ணி வரும், வாய்க்கால் தண்ணி வரும்.
அப்படியே அந்த வாய்க்கால் தண்ணியும் இருக்குது.
ம்.
சரி.
வடக்கால வந்து இப்போ வடக்கால வந்து பெண் ஆண் பெண்கள், தெற்கால வந்து ஆண்கள்.
ஆ ஆ தெற்கால ஆண்கள். ஓ. அந்த.